வணக்கம். இந்த வீடியோவில் மூணு சைக்கோ த்ரில்லர் மூவிஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணு படமுமே தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. படம் கொஞ்சம் வைலண்ட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டும் கொஞ்சம் கொலைகள்லாம் பயங்கரமாக பண்ணுறானுங்க. அதனால் இந்த படத்தை வந்து ஃபேமிலியோட பார்க்க வேணாம், நீங்கள் தனியாகவே பாருங்கள். ஃபஸ்ட்டு படம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐ சா த டெவில். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. இது வந்து ஒரு சவுத் கொரியன் படம் தான். படத்தில் நம்ம ஹீரோவோட பேர் என்னென்னு பார்த்தோம்னா கிம். இவர் ஒரு நேஷனல் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு சீக்ரெட் ஏஜ் சீக்ரெட் ஏஜென்ட்டாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே ஒரு மஞ்சள் கலர் வேனை காமிக்கிறாங்க. அந்த வேன் வந்து இந்த ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களாம் ஏற்றிட்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி வேன் தான். அந்த படத்து அந்த வேன் சொன்னோம்ல, மஞ்சள் கலர் வேன், அதில் உள்ளவர் வந்து நம்ம படத்தோட வில்லன் அவர் தான். வெயிட்டு காமிச்சிருப்பாப்புல, சரியான வில்லன், ஒரு சீரியல் கில்லர். அவரை பற்றி இப்போ போக போக பேசிக்குவோம். அவர் வந்து வண்டியை ஓட்டிகிட்டே போயிட்டுருக்காரு. ஒரு நைட் டைமில் ஒரு பனி பெய்கிற ரோட்டில் ஒரு கார் பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. அந்த காருக்குள்ளே யார் இருக்கா அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோவுக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம் பண்ண பொண்ணு. நம்ம ஹீரோவும் அவ அந்த கார் பிரேக் டவுன் ஆன உள்ளே இருக்க பொண்ணும் ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா கார் வந்து பிரேக் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோ சொல்லுவார், நீங்கள் காரை வந்து லாக் பண்ணிக்க, உனக்கு வந்து டோ பண்ணுற வண்டி வர தெரியும், நீ காரை விட்டு வெளியில் இறங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ நம்ம மஞ்சள் கலரில் வேனில் இருக்க இல்லை வேனில் இருந்து நம்ம தலைவர் வருவார். யார்? அந்த சீரியல் கில்லர். அவர் வந்து ஏம்மா பொண்ணு உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு அவர் போயிட்டு நான் டயர்லாம் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லவன் மாதிரி அங்கிட்டு போயிட்டு வருவார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த பொண்ணை வந்து கொடூரமாக கொலை பண்ணி இழுத்துட்டு போய் அங்கங்கே ஒரு ஆற்றுக்குள்ளே வந்து ஒரு தலையையும் ஆற்றுக்கு மேலே ஒரு காதையும் போட்டுருவாங்க. இது வந்து போலீஸ் தெரிய வரும். போலீஸ் தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ கொலை பண்ணவங்கள அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட அப்பா வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட். ஏஜென்ட்னா அந்த கொலையெல்லாம் கண்டுபிடிப்பாங்கள்ல, அந்த மாதிரி பயங்கரமான சர்வீஸில் உள்ளவர். அவர் வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து ஒரு நாலு பேரை கொடுக்குறாரு. நாலு பேர் தான் இந்த மாதிரி பேட்டர்னில் கொலை பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு பேரோட நேமை வச்சுட்டு நம்ம ஹீரோ ஒவ்வொருத்தனையாக வெறித்தனமாக வேட்டையாடுறாரு. வேட்டையாடி கடைசியாக நம்ம ஹீரோயினை கொன்னவங்களை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் வந்து பயங்கர வைலண்ட்டான படம். கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்காதீங்க. எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டும் நிறையா இருக்குது. அதனால் தனியாகவே பாருங்கள். படம் வந்து ஒரு ஒர்த்தான படம், நல்லா இருக்குது. இப்போ ரெண்டாவது படம், படத்தோட பேர் என்னென்னா ஹேனிபல். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆனிச்சு. தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. படத்தோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோயின் வந்து ஒரு எஃப்பிஐ ஏஜெண்ட்டாக இருப்பாங்க. அவங்க தலைமையில் ஒரு தீவிரவாத கும்பல் தலைவி ஒரு லேடி இருப்பாங்க. அந்த லேடியை வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வருது. சரி வாங்க போகலான்னு ஒரு மார்க்கெட்டுக்கு அந்த லேடி வர்றதா அவங்களுக்கு தகவல் வரவும் எஃப்பிஐ ஏஜெண்ட்டு அவங்க ஒரு டீமாக போயிட்டு அந்த லேடியை பிடிக்கிறதுக்கு போவாங்க. அப்படி போகும்போது அந்த லேடி வந்து ஒரு குழந்தைய கையில் வச்சுருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் நடக்கிற துப்பாக்கி சண்டையில் நம்ம ஹீரோயின் வந்து அந்த பொண்ணை சுட்டுறாங்க. சுடும்போது எஃப்பிஐ ஏஜென்ட்டோட டீம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ ஏன் குழந்தைய கையில் வச்சுருந்தவங்கள சுட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து சில விசாரணைகள்லாம் நடத்துகிறாங்க. அப்படி நடத்தும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு சைக்கோ கில்லர் இருப்பாப்புல அந்த படத்தில். அது யாருன்னா ஹனிபல்னு ஒரு டாக்டர் இருப்பார். அவர் வந்து ஒரு வெறித்தனமான மனித கறியை திங்கிற ஒரு சைக்கோ கில்லர். அவரை நீ பிடிச்சி கொடு, உன்னைய வந்து இந்த கேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு டீல் போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தீவிரமாக அந்த சைக்கோ கில்லரை வந்து தேடி போவாங்க. அவங்க என்னாச்சு, தேடி பிடிச்சாங்களா, அந்த கேஸ்லேருந்து ரிலீவ் ஆனாங்களா அப்படி மாதிரி தான் படம் மூவ் ஆகும். இந்த படமும் வந்து கொஞ்சம் வைலண்ட்டாக தான் இருக்குது. படம் வந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, எயிட்டீன் ப்ளஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் ப கொலைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளே மிரண்டு போயிடுவோம். அதனால் ஃபேமிலியோட பார்க்காதீங்க, தனியாகவே பாருங்கள். படம் தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது படம் வந்து செவன். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் தான் ரிலீஸ் ஆனிச்சு. என்னடா படம் ரொம்ப ஓல்டாக இருக்கே அப்படின்னு நினச்ச வேண்டாம். படம் வந்து சரியான படம், ஒரு ஒர்த்தான படம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸரை காமிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு கேஸை விசாரிச்சிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டையில் பொண்டாட்டி வந்து புருஷனை வந்து சுட்டு கொன்றும். அப்படி சுட்டு கொன்றோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் விசாரிச்சிட்ருக்காரு நம்ம டிடெக்டிவ். அப்போ வந்து நம்ம டிடெக்டிவ் வந்து ஒரு வாரம் தான் இருக்கும் டைம். அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர் ஆயிடுவார். அந்த ஏழு நாள் டைமில் ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி, அதாவது அவர் இடத்த நிரப்புறதுக்கு இன்னொருத்தரை கொண்டாந்து விடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு ஒரு வாரத்துக்கு வேலை பார்க்கணும், நீங்கள் போனதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து இவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு நம் அதான் அவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து தான் அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்படி விசாரிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம படத்தோட ஹீரோ இருக்கார்ல, அவருக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஒரு இடத்துல கொலை நடந்திருக்கு, வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்த்தா ஒரு பெரிய மாமிச மலை மாதிரி ஒரு ஆள், சரியான குண்டான ஆள், ஒரு ரூமில் வந்து சாப்பிட்டே இறந்து போயிருப்பார். அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம டிடெக்டிவ் சொல்கிறாரு, இது வந்து இதோட முடியாது, தொடர்ந்து கொலைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாரும் நம்பலை. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா அவர் நம்ம டிடெக்டிவ் சொன்னது மாதிரி இன்னொரு இடத்துல கொலை நடந்திருக்கும். அதை வந்து அப்புறம் வந்து அந்த சீக்ரெட் ஏஜென்ட்லேருந்து நம்ம ஹீரோவையும் சேர்ந்து ரெண்டு பேரையும் சேர்ந்து அந்த கேஸை முடிக்க சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஏழு நாளுக்குள்ளே கொலையாளியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் படம் மூவ் ஆகும். படம் கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான படம் தான். நம்ம அன்னியன் படம் இருக்குல்ல, அந்த படமே இந்த படத்தை பார்த்து தான் எடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த படத்துலையும் பைபிளில் நடந்த ஏழு பாவங்களுக்கு உண்டான தண்டனைகளை தான் வில்லன் கொடுத்துட்ருப்பாரு. அதை தடுத்தாங்களா இல்லையா மாதிரி தான் போகும் படம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒர்த்தான படம் தான். தமிழ் டப்பில் அவைலபிளாக இருக்குது. Thank you.